இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அச்சு நாட்டு படைகளும் நேச நாட்டு படைகளும் மிக கடுமையாக மோதிக்கொண்டிருந்தன. போர் தொடங்கி ஒரு சில மாதங்கள் கடந்த பின்பு ரஷ்ய வீரர் ஒருவருக்கு விடுமுறை கிடைக்கின்றது. விடுமுறை கிடைத்ததால் அவர் தனது சொந்த ஊரை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய வீட்டின் அருகில் உள்ள சாலைக்கு வருகின்றார். சாலையை அடைத்து கொண்டு இராணுவ ட்ரக்குகள் நின்று கொண்டிருக்கின்றன. அதில் புலி மூட்டைகளைப் போல மனித உடல்களை அள்ளி வாரி ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த உடல்களை எல்லாம் பார்த்து அதிர்ந்து போன அந்த ரஷ்ய வீரர் தன்னுடைய பகுதியில்
எதிரி நாடு அணுகுண்டு தாக்குதலை
நடத்தி இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டார். அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த உடல்கள் முன்னால் நின்று அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போது ஒரு பெண்ணினுடைய உடலில் அந்த பெண் அணிந்திருந்த காலணிகள் அவரது பார்வையில் பதிகின்றது. அந்த காலணிகளை பார்த்ததும் அவர் அதிர்ச்சி அடைகின்றார். அந்த காலணிகள் சில மாதங்களுக்கு முன்பு அவர் தனது மனைவிக்கு பரிசாக வாங்கி வழங்கியது. உடனடியாக அவர் தனது வீட்டை நோக்கி ஓடுகின்றார். ஓடி பார்க்கும்போது வீடு அங்கே திறந்து கிடக்கின்றது. மயான அமைதி நிலவுகின்றது. வீட்டில் யாருமே இல்லை. திருப்பி அவர் ஓடி வந்து அந்த ட்ரக்குகளுடைய அருகிலே நின்று கொண்டு ஒவ்வொரு உடலாக புரட்டி புரட்டி பார்க்கின்ற பொழுது அங்கே அவரது மனைவி, இளம் மனைவி உயிரற்ற உடலாக கிடப்பதை பார்க்கின்றார், பரிதவிக்கின்றார். அடுத்து என்ன செய்வது என்று அவர் தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் அங்கிருந்த இராணுவ அதிகாரிகளை கேட்கின்றார். அவர்கள் இந்த உடல்களை ஒட்டுமொத்தமாக அப்படியே அள்ளி கொண்டு போய் ஒரே இடத்தில் குழியை வெட்டி உள்ளே போட்டு மூடப்போகின்றோம் என்று சொல்லுகின்றார். உடனே அந்த ரஷ்ய இராணுவ வீரர், இது என்னுடைய மனைவியினுடைய உடல், அந்த உடலை மட்டும் என்னிடம் கொடுத்து விடுங்கள், நான் அதை கொண்டு போய் என்னுடைய சொந்த இடத்தில் நான் புதைத்துக் கொள்கின்றேன் என்று கூறி அவரிடம் அனுமதியை பெறுகின்றார். ஒவ்வொரு உடலாக புரட்டி எடுத்து தன்னுடைய மனைவியினுடைய உடலை அவர் கண்டெடுத்து அப்படியே தூக்கும் போது உணர்கின்றார், அந்த உடலில் உயிர் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உடல் லேசாக அசைந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக தனது மனைவியை கொண்டு போய் அருகிலுள்ள மருத்துவமனையில் சேர்க்கின்றார். அங்கே தீவிர சிகிச்சை பிரிவில் பல மாதங்கள் அவர் சிகிச்சை பெற்று அந்த பெண்மணியை உயிர் பிழைத்து விடுகின்றார்.
அப்படியே இரண்டாம் உலகப் போர் நின்று போகின்றது. வருடங்கள் சில கணக்கு கடந்து போகின்றன. அந்த பெண்மணி கர்ப்பமடைகின்றார். கர்ப்பமடைந்த அவர் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார். அந்த குழந்தை யார் தெரியுமா? அந்த குழந்தைதான் விளாடிமிர் புதின். இப்போது புதினுக்கு 73 வயது. ரஷ்யாவினுடைய அதிபராக 2012ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை அவர் பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார். விளாடிமிர் புதின் இந்திய மக்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். அதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், சமீபத்தில் இந்திய பிரதமர் மோடி அவர்களை கொலை செய்வதற்காக அமெரிக்காவினுடைய உளவாளிகள் ஏவப்பட்டிருக்கின்றார்கள். மோடியினுடைய உயிரை காப்பாற்றியதும் இதே புதின்தான். நன்றி, வணக்கம்.